ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் பெரியவங்க இல்லை, நம்மளுடைய முடிவு பெரியவங்க இல்லை, நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்லை, உதவிக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்கு யூடியூப் மூலமாக வந்து நிறைய டிப்ஸு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். தவறான முடிவுக்கு போயிடவே போயிடாதீங்க. என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்கள் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. டிப்ஸு சாதாரண டிப்ஸு தான், எல்லாம் 5 ரூபா 10 ரூபாயில் முடிகிற டிப்ஸு தான். டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், ஒரு முன்னேற்றம் இருக்கும். எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். எந்த மதத்தினரும் பண்ணலாம். உங்களால் நீங்கள் பண்ண முடியும், பண்ணுங்கள். டெஃபினட்டாக எல்லாருமே நல்லா இருப்பீங்க. நீங்கள் வந்து பயந்து ஓடிடாதீங்க. வாழ்க்கையில் இன்றைக்கி இப்போ நடக்கிற விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் பயந்து மட்டும் ஓடிடாதீங்க. டிப்ஸை பார்த்து பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகும். பணங்கிறது வந்து ஒரு எனர்ஜி, அதை வந்து நம்மளால் ஈர்க்க முடியும் கம்பல்சரி. நீங்கள் அதனால் டிப்ஸு பார்த்து பண்ணிவிடுங்க, தயவு பண்ணி பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து அபரிதமாக உங்களுக்கு பண வளர்ச்சியை கொடுக்கும். இதை டெய்லி பண்ண பண்ண உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பண கஷ்டங்கிறதே தெரியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பண வளர்ச்சியை வந்து இது கொடுக்கும். என்ன டிப்ஸுன்னாக்கா, மருதாணி பூ தெரியும் இல்லையா? இல்லைன்னா சரி ஓகே, மருதாணி பூ இல்லையே இலை எடுத்துக்கோங்க. அது நல்லா வந்து காஞ்சிருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி, அது இலையை எடுத்துகிட்டு அது மேலே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் வந்து எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். அதில் வந்து ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் என்ன பண்ணுங்கள், தென்மேற்கு மூலையில் வைங்க. அப்படி இல்லையா பூஜை ரூமில் வைங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க. இந்த அகல் விளக்கு தீபம் வந்து உங்களுக்கு பெரிய கோடீஸ்வர யோகத்தையே உண்டாக்கும். இதை டெய்லி பண்ணணும். ஆனாக்கா டெய்லி பண்ண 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 உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து தானாகவே வந்துடும். வந்து என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை வந்து அந்த மருதாணி இலை வந்து, மருதாணி இலையோ இல்லை மருதாணி பூ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர நீங்கள் உங்களுக்கு வீட்டில் மருதாணி இலையோ பூவோ இருந்ததுனாக்கா கொஞ்சம் வந்து தூக்கம் சரியாக வரலைன்னா தலைமாட்டடியில் கொஞ்சம் தூவிட்டு படுங்க, நல்ல தூக்கமும் வரும். மருதாணிக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு பவர் இருக்குது. இது செஞ்சு பாருங்கள். இது வந்து மருதாணி தீபம்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு மூலையில் இதை வந்து சூரிய உதயத்திற்கு அரை மணி நேரம் முன்னாடி ஏற்றணும், இல்லைனாக்கா சூரியன் அஸ்தமனத்துக்கு அரை மணி நேரம் அப்புறமா ஏற்றணும். இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. சூரிய உதயத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு, அதாவது சூரியன் மறைஞ்ச பிறகு அரை மணி நேரம் அப்புறமா ஏற்றணும். இது டெய்லி ஏற்றிட்டு வாங்க. 100% உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டங்கிறதே வராது. நீங்களும் வந்து கோடீஸ்வரன் தான்.
100%. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ இல்லை வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்ததுனாக்கா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. ஆன்மீக பொருட்கள் வேணும்னா நீங்கள் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் அனுப்பி உங்கள் என்ன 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 பொசிஷன் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எந்த பொருள் சூட் ஆகும்னு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீ எல்லாருமே நல்லா இருப்பீங்க, கவலைப்படாமல் இருங்க. என் டிப்ஸை பார்த்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.